அமைதியான வாழ்க்கையை விரும்பும் ஒவ்வொருவரும் கவனத்திற்கொள்ள வேண்டிய பத்து விடயங்கள். முதலாவதாக, உங்களை வாழ்த்த மனமில்லாதவர்கள் உலகில் அதிகமாக இருப்பார்கள். அவர்களை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். இரண்டாவது, உங்களிடம் தவறுகளை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் உங்களுடனே எப்போதும் இருப்பார்கள். அவர்களை பற்றி அதிகம் சிந்திக்காதீர்கள். மூன்றாவது, வாழ்வில் ஒரு இலட்சியத்தை ஏற்படுத்தி கொண்டு அதை நோக்கி பயணம் செய்யுங்கள். எந்த ஒரு கடினமான சூழ்நிலைகளிலும் உங்களது இலட்சியத்தை ஒருபோதும் திசை மாற்றிக் கொள்ளாதீர்கள். நான்காவது, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனித்தனி உலகங்கள் உண்டு. பிறப்பு முதல் தாங்கள் கடந்து வந்த பாதைகள், பெற்ற அனுபவங்கள் அனைத்தையும் வைத்தே ஒவ்வொருவரும் வடிவமைக்கப்பட்டுள்ளார்கள். ஐந்தாவது, ஒருவரை திருத்த முயல்கின்றேன் என்றோ அறிவுரை சொல்கின்றேன் என்ற பெயரிலோ நெருக்கமில்லாதவர்களிடம் முந்திக்கொண்டு நிற்காதீர்கள். கேட்டு வழங்கப்படும் அறிவுரைக்கு இருக்கின்ற மதிப்பு கேட்காமல் வழங்கப்படும் அறிவுரைக்கு இருப்பதில்லை. ஆறாவது, அன்பை எந்த அளவிற்கு பிறருக்கு வழங்குகின்றோமோ அந்த அளவிற்கு மன நிம்மதி அதிகரிக்கும். இன்னொருவரிடத்தில் வேண்டி நிற்கப்படும் அன்பு எப்போது வேண்டுமானாலும் உங்களது நிம்மதியை இழக்கச் செய்யலாம். ஏழாவது, வாழ்வின் மகிழ்ச்சியான தருணங்களையும் கவலைகளையும் அன்பானவர்களுடன் மாத்திரம் பகிர்ந்து கொள்ளுங்கள். நெருக்கமானவர்களுடன் பகிரப்படும் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும், கவலைகள் பாதியாக குறைவடையும். நெருக்கமற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளப்படும் மகிழ்ச்சியான விடயங்கள் பொறாமையாகவும் கவலையான விடயங்கள் இன்னும் கவலையை அதிகரிக்கும் வகையிலேயே அமையக்கூடும். எட்டாவது, தவறு செய்தவர்களையும் மன்னித்து விடுங்கள். மன்னிப்பு உங்கள் மனதை விசாலமாக்கும். மனது விசாலமடைகின்ற போது மனதிலுள்ள நெருக்கீடுகள் குறைவடையும். ஒன்பதாவது, துன்பங்களை சிரித்தபடி எதிர்கொள்ளுங்கள். அது துன்பங்களை எதிர்த்து நிற்கும் ஆற்றலை உங்களுக்கு அதிகரிக்கச் செய்யும். பத்தாவது, உங்கள் மேல் பிறர் பரிதாபம் கொள்வதை எப்போதுமே அனுமதிக்காதீர்கள். பரிதாபம் என்பது ஒரு மனிதனின் முயற்சி, ஆற்றல், தன்னம்பிக்கை அனைத்தையும் எளிதில் மழுங்கடித்து அவனை பின்னோக்கி தள்ளிவிடும்.